S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Two D Entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
பங்குச்சந்தைகள் வந்து ஒரு நல்லதாக இருந்தாலும் பங்குச்சந்தைக்கு ஓகே, கெட்டதாக இருந்தாலும் ஓகே. ஆனால் இந்த ஒரு அன்சர்டினிட்டி அது வந்து பங்குச்சந்தை வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாகவே வந்து இந்தியா பதில் தாக்குதல் நடத்த போதா நடத்த போலையா, இது நடத்தினா எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும் அப்படின்னு நிறைய அன்சர்டினிட்டி இருந்தது. அது நேற்று விடியற் காலையில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த தாக்குதலில் சில நல்ல விஷயங்களும் உண்டு. ஒன்று வந்து ஹிந்து பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருக்குது. அதாவது ஒரு அடையாளம் தெரியாத விமானம் பஞ்சாப்ல விழுந்து நொறுங்கி இருக்கு அப்படின்ட்டு. அது எப்படி ஒரு விமானம் அடையாளம் தெரியாத விமானம்? ஒரு விமானம் வந்து நம்முடைய நாட்டினுடைய ஏர் ஸ்பேஸுக்குள்ளார வரணும்னு சொன்னா நம்ம நாட்டுடைய அனுமதி இல்லாம அவங்க வந்து வர முடியாது. ஸோ அதை கண்டிப்பா அந்த விழுந்து நொறுங்கிய விமானம் ஒன்று அது இந்திய விமானமா இருக்கணும் அல்லது pakistan விமானமா இருக்கணும். நம்முடைய நாட்டுடைய ஒரு விமானம் குறைஞ்சிருக்குதுன்னா அது கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். pakistan பங்குச்சந்தைகள் ரொம்ப அதிகமாகவே விழுந்திருக்கு. pakistan பங்குச்சந்தைகள் கிட்டத்தட்ட ஒரு நேற்று ஒரு மூன்றரை பர்சன்ட் விழுந்திருந்தது. இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதம் அப்படின்னு விழுந்ததுனால மத்தியானமே ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வாக்கிலே ஒரு செய்தி வந்தது, pakistan உடைய பங்குச்சந்தைகளை வந்து இழுத்து மூடிட்டாங்க, ஏன்னா ஒரு பெருமளவு சரிஞ்சுது அப்படின்ட்டு. இப்போ அது வரும்போதே சில சந்தேகங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே நம்முடைய நாட்டிலையும் போர்ல வந்து யாருக்கும் வெற்றி கிடையாது, யாருக்கும் தோல்வி கிடையாது, எல்லாருக்குமே தோல்வி தான். ஒருத்தருக்கு அதிகமான தோல்வி இருக்கும், ஒருத்தருக்கு குறைவான தோல்வி இருக்கும். இந்த அளவுல தான் அதை பார்க்க முடியுமே தவிர போர்ல வெற்றிங்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. பொருளாதாரம் கண்டிப்பா வந்து பெரிய லெவல்ல அடி வாங்கும். கவர்மெண்ட்டுக்கு வந்து இப்ப நிறைய தளவாடங்கள் வாங்க வேண்டிய வரும், இராணுவ தளவாடங்கள் வாங்க வேண்டிய இருக்கும். அது கையில காசு இருக்காது. நம்ம ஒன்றும் பணக்கார நாடு கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்க, வரிகளை ஏற்றுவாங்க. ஸோ நம்முடைய பொருளாதாரம் வந்து pakistan ஐ கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாமே தவிர, ஒரு போர் வந்தால் அந்த போரை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய பொருளாதாரம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் இப்போ ரோட்ல போறீங்க, ரோடு நல்லா இருக்குதா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குதா? ஸோ நம்முடைய நாடு வந்து இன்னமும் வந்து ஒரு அதாவது உலகத்திலே மூணாவது பெரிய எக்கானமி, நாலாவது பெரிய எக்கானமின்னு சொல்லிக்கலாம். ஆனால்
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் பி ஆர் சுந்தர். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்திய இராணுவம் அதிரடியாக pakistan எல்லைக்குள்ள தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. ஒன்பது இடங்களை தீவிரவாத அமைப்புகள் முகாம்கள் இருக்கக்கூடிய இடங்களாக குறி வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ரேஷனுக்கு பேரும் வச்சுருக்காங்க. உலகம் முழுக்க பரபரப்பாக பார்க்கப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இது வந்து ஒரு எதிர்பார்த்த தாக்குதல் தான். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தீவிரவாதிகள் சிலர் வந்து டூரிஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு பேரை கொலை பண்ணிட்டாங்க. இதுக்காக இந்தியா வந்து ஒரு பதிலடி கொடுக்கும் அப்படின்னு தான் தொடர்ந்து எதிர்பார்த்துன்னு இருந்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லுவேன், பங்குச்சந்தைகள் வந்து ஒரு நல்லதாக இருந்தாலும் பங்குச்சந்தைக்கு ஓகே, கெட்டதாக இருந்தாலும் ஓகே. ஆனால் இந்த ஒரு அன்சர்டினிட்டி அது வந்து பங்குச்சந்தை வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாகவே வந்து இந்தியா பதில் தாக்குதல் நடத்த போதா நடத்த போலையா, இது நடத்தினா எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும் அப்படின்னு நிறைய அன்சர்டினிட்டி இருந்தது. அது நேற்று விடியற் காலையில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த தாக்குதலில் சில நல்ல விஷயங்களும் உண்டு. ஒன்று வந்து இந்திய இராணுவம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து pakistan எல்லைக்குள்ளே நுழையவே இல்லை, நாங்கள் வெறும் வந்து மிசைல்ஸு மிசைல்ஸு ட்ரோன்ஸு இதை மட்டும் வச்சு தான் நாங்கள் அட்டாக் பண்ணோம். ஸோ நம்முடைய ஃபைட்டர் ஜெட்டோ அல்லது நம்முடைய இராணுவ வீரர்களோ யாரும் pakistan போகலை அப்படின்னு சொன்னாங்க. இதனால் வந்து ஒரு பெருசாக வந்து எஸ்கலேஷன், அதாவது இப்போ தொடர்ந்து பதற்றம் அதிகமாக ஆகாது அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க எல்லாருமே. ஆனால் இப்போ கடந்த ஒன்று அல்லது ரெண்டு மணி நேரங்களாக வருகின்ற செய்திகள் வேற மாதிரி இருக்கு. இன்றைக்கு விடியற் காலையில் pakistan வந்து பல இடங்கள்ல இந்தியா மேலே தாக்குதலை தொடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்குது. இப்போ காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள், குறிப்பாக வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்லாம் வந்து இந்தியாவுக்கும் pakistan உக்கும் உள்ள ஃப்ளைட்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து வட இந்தியாவுக்கு தான் கேன்சல் பண்ணியிருந்தாங்க, ஏன்னா அங்கே வந்து போர் பதற்றம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே கேன்சல் பண்ணிட்டதாகவே செய்திகள் வந்தது. பொதுவாக வந்து ஒரு போர் நடக்கும்போது அதனுடைய முதல் விக்டிம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது உண்மை. அந்த போரில் வந்து யாருமே வந்து உண்மையை பேச மாட்டாங்க. பல இடங்கள்ல என்ன நடக்கும், ஒரு எதிரி நாட்டு வந்து ஒரு நேற்று வந்து pakistan நான் சொன்னாங்க, இந்திய இராணுவ விமானங்க அஞ்சு விமானத்தை நாங்கள் சுட்டு வைத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையாக இருக்கலாம் அல்லது உண்மை இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி வந்து எல்லா தரப்புமே வந்து இப்போ பொய்களை சொல்லுவாங்க. இதெல்லாம் யாரை நம்புறது யாரை நம்புறது இல்லை அப்படின்றது குழப்பம் வரும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு போர் பதற்றம் வரும்போது இன்றைக்கு விடியற் காலையில் pakistan இராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆனால் அது இந்திய மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு ரெண்டரைன்ற அளவில் தான் வந்து இந்திய மக்களுக்கு அதை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய கேப் வந்து இருந்திருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு அவங்க முன்னாடியே சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால தான் வெளிநாட்டு அரசாங்கங்கள்லாம் வந்து இந்தியாவுக்கு விமான போக்குவரத்தை நிறுத்திட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு இதனோட எதிர் விளைவுகள் கண்டிப்பாக இருக்கும்.
இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நாங்கள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தாக்குதல் நடத்திட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் pakistan சொல்கிறாங்க, இந் ஐந்து இந்திய விமானங்கள், அதில் வந்து மூன்று ரஃபேல் ஜெட்டு நாங்கள் சுட்டு வைத்துட்டோன்றாங்க. ஒரு செய்தி அது வந்து நிறைய பேர் சரியாக கவனிச்சாங்களா இல்லையா தெரில. நான் பொதுவாக வந்து ஹிந்து பத்திரிகையில் ஏதாவது வந்ததுன்னா அதை நான் நம்புகிற ஆள். ஹிந்து பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்குது. அதாவது ஒரு அடையாளம் தெரியாத விமானம் பஞ்சாபில் விழுந்து நொறுங்கி இருக்கு அப்படின்ட்டு. அது எப்படி ஒரு விமானம் அடையாளம் தெரியாத விமானம்? ஒரு விமானம் வந்து நம்முடைய நாட்டினுடைய ஏர் ஸ்பேஸுக்குள்ளார வரணும்னு சொன்னால் நம்ம நாட்டுடைய அனுமதி இல்லாமல் அவங்க வந்து வர முடியாது. ஸோ அதை கண்டிப்பாக அந்த விழுந்து நொறுங்கிய விமானம் ஒன்று அது இந்திய விமானமாக இருக்கணும், அல்லது pakistan விமானமாக இருக்கணும். இந்த ரெண்டு நாட்டுடைய விமானம் தவிர வேற எந்த நாட்டு விமானமும் இந்திய ஏர் ஸ்பேஸுக்குள்ளார இந்தியாவுடைய அனுமதி இல்லாமல் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. pakistan உக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனைன்றதுனால pakistan உடைய விமானம் ஏதாவது உள்ளே வந்திருக்கலாம், அல்லது அது நம்முடைய விமானமும் இருக்கலாம். ஸோ இது இது கூட அந்த ஹிந்து பத்திரிகையில் கூட வந்து அடையாளம் தெரியாத ஒரு விமானம், அன்ஐடென்டிஃபைடு ஏர்கிராஃப்ட்டு, இப்போ தான் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா நம்முடைய நாட்டுடைய ஒரு விமானம் குறைஞ்சிருக்குதுன்னா அது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்முடைய நாட்டு விமானம் எதுவும் குறையலன்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்து pakistan ஓட விமானமாக தான் இருக்கணும். ஸோ இது வந்து pakistan உடைய விமானம் நம்முடைய ஏர் ஸ்பேஸ் உள்ளார வந்திருக்குதா அப்படின்னு கேட்டால் அதுவும் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு போர் போர் சூழல் வரும்பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு காலகட்டத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்கும் சண்டை. அப்போது பிரிட்டன் தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க, பிரான்ஸில் நாங்கள் வந்து ஒன்றாந்தேதி வந்து ஒரு பத்தாயிரம் வீரர்களை கொன்னுட்டோம் அப்படின்னாங்க. ரெண்டாம் தேதி நாங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் வீரர்களை கொன்னுட்டோம்னாங்க. மூணாம் தேதி இருபதாயிரம் வீரர்களை கொன்னுட்டோம்னாங்க. அதுக்கப்புறம் போரெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. பிரிட்டன் வந்து ஜெயிச்சிடுச்சு. அந்த ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த பிரிட்டன் நாட்டு அதிபர் வந்து பேசுகிறாரு. அப்போ வந்து ஒரு நிருபர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்குறாரு, ஏங்க ஒன்றாம் தேதி இத்தனை பேரை கொன்னுட்டோம், ரெண்டாம் தேதி இத்தனை பேரை கொன்னுட்டோம், மூணாம் தேதி இத்தனை பேரை கொன்னுட்டோம்னு சொன்னீங்க, அதையெல்லாம் கூட்டி பார்த்தாக்கா அது பிரான்ஸ் நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையை விட நாலு மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ நான் மக்கள் தொகையே அவ்வளோதான், அதை போல் நாலு மடங்கு வீரர்களை நீங்கள் எப்படி கொண்டு இருக்க போறீங்க அப்படின்னப்போ அதுக்கு வந்து அந்த பிரிட்டன் அதிபர் என்ன சொன்னார், War is first fought in the minds of the people and then only it is being fought in the battlefield. So ஒரு அதாவது வந்து ஏன்னா ஒரு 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 பழமொழி சொல்லுவாங்க, there is no rule in war and love அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு போர்னு வந்ததுன்னா யார் வேணாலும் எவ்வளோ பொய் வேணாலும் சொல்லுவாங்க. இதனால ஒரு பொதுமக்களுக்கு ஒரு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்காமல் போகலாம். இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், நேற்று விடியற் காலையில் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு நம்ம ஒரு இது பண்ணோம். அதுக்கு எதிர்வினையை இன்னைக்கு விடியற் காலையில் pakistan பண்ணி இருக்கிறாங்க. அதுக்கு இந்தியா என்ன பதிலடி கொடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் போனால் தான் தெரியும். இன்னைக்கு இந்த செய்தி வந்து ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி வாக்கில் தான் வந்தது. அதுக்கப்புறம் நம்முடைய பங்குச்சந்தைகளும் ஓரளவு நல்லா விழுந்திருக்கு. pakistan பங்குச்சந்தைகள் ரொம்ப அதிகமாகவே விழுந்திருக்கு. pakistan பங்குச்சந்தைகள் கிட்டத்தட்ட ஒரு நேற்று ஒரு மூன்றரை பர்சன்ட் விழுந்திருந்தது. இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதம் அப்படின்னு விழுந்ததுனால ஒரு மத்தியானமே ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வாக்கிலே ஒரு செய்தி வந்தது, pakistan உடைய பங்குச்சந்தைகளை வந்து இழுத்து மூடிட்டாங்க, ஏன்னா ஒரு பெருமளவு சரிஞ்சுது அப்படின்ட்டு. ஸோ அது வரும்போதே சில சந்தேகங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே நம்முடைய நாட்டிலையும் அஃபிஷியலாக செய்தி விட்டுருக்குறாங்க, pakistan வந்து பல இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, நாங்களும் அதை எதிர் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு சிவியராக இருந்திருக்குது இந்த அட்டாக்கு, இதுக்கு எதிர்வினை எந்த அளவுக்கு சிவியராக இருந்திருக்கு, அது எவ்வளோ இஃபெக்டிவாக இருந்திருக்கு, அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் போக போக தான் நமக்கு தெரியும்.
ஏன் சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி செய்திகள் சிலது வந்துருந்துச்சு. அதில் பதினஞ்சு பேருக்கு மேலே அப்பாவி மக்கள் இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுவும் காஷ்மீரின் பூஞ்ச் பகுதியில், அந்த எல்லை பகுதியில் pakistan இராணுவத்தினர் நேரடியாக நடத்தின தாக்குதல். ஏன்னா தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதலில் இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்பாவி இந்தியர்கள் டூரிஸ்ட் கொல்லப்பட்டதுக்கு நம்ம பதிலடி தாக்குதலாக தீவிரவாத முகாம்களை குறி வச்சு பண்ணுறோம். பதிலுக்கு pakistan இராணுவம் இந்திய மக்கள் மேலே தாக்குதல் நடத்துறதுங்கிறது அப்போ இது போருக்கான அழைப்போ?
அதாவதுங்க, நான் தான் ஒரு ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு போர்னு நடந்தால் அதனுடைய முதல் விக்டிமே வந்து உண்மைதான். இதுல யார் சொல்றதையும் நீங்க நம்ப முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, pakistan தீவிரவாதிகள் இந்துக்களை தான் குறிப்பா கொல்றாங்க, அந்த இருபத்தி ஆறு டூரிஸ்டா எல்லாருமே இந்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க சொல்றீங்க pakistan ல இருந்து சண்டை போடுறாங்க, அதுல வந்து காஷ்மீர்ல வந்து சிவிலியன்ஸ் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ட்டு. ஸோ அந்த சிவிலியன்ஸ்லாம் இந்துவா முஸ்லீமா? அந்த சிவிலியன்ஸ்லாம் முஸ்லீம் தான், சரிங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றத கேட்டுக்குங்க. நாம வந்து அவங்கள உள்ள பூந்து அடிப்போம். அங்கே சிவிலியன்ஸ் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம சொல்லும்போது என்ன சொல்லுவோம், இல்லை இல்லை நாங்கள் சிவிலியன்ஸ் யார் மேலேயும் கையை வைக்கல, நாங்கள் வந்து டெரரிஸ்ட் முகாம்களை மட்டும்தான் குறி வச்சோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படி தான் சொல்லணும். கிராஸ் ஃபயரிங்கில் ஏதாவது சிவிலியன்ஸு அடிபட்டிருக்கலாம் இல்லைங்களா, அது மறுக்க முடியாது.
அதே போல் அவங்க வந்து நம்ம மேலே அடிக்கும்போது நாம் என்ன சொல்கிறோம், ஓ நம்ம நாட்டு சிவிலியன்ஸ் அவங்க தாக்கிட்டாங்க கொன்னுட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அவங்கள கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து சிவிலியன்ஸ் யார் மேலே நாங்கள் கையை வைக்கல, அவங்க இராணுவ வீரர்களை தான் நாங்கள், அவங்க இராணுவ வீரர்கள்லாம் நம்ம நாட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அதை தடுத்து நிறுத்துறதுக்காக நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி சமயங்களில் ரெண்டு தரப்பில் சொல்கிறதையும் நீங்கள் வந்து முழுசாக நம்ப முடியாது. அதுதான் ஒரு போரினுடைய யதார்த்தம்.
சார், இது பொருளாதாரத்தை எந்த வகையில எல்லாம் பாதிக்கலாம் அல்லது பொருளாதாரத்தில் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏன்னா ஏற்கனவே pakistan பங்குச்சந்தை மூடிட்டாங்க, ஒரு ஏழு சதவீதம் வரைக்கும் இழப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இந்திய பங்கு சந்தைகளுடைய நிலை என்னவா இருக்கு? இது எஸ்கலேட் ஆகிற பட்சத்தில் இது என்னவாகும்?
இது எஸ்கலேட் ஆகிற பட்சத்தில் நான் பொதுவாக சொல்லுவேன், போரில் வந்து யாருக்கும் வெற்றி கிடையாது, யாருக்கும் தோல்வி கிடையாது, எல்லாருக்குமே தோல்வி தான். ஒருத்தருக்கு அதிகமான தோல்வி இருக்கும், ஒருத்தருக்கு குறைவான தோல்வி இருக்கும். அந்த அளவில் தான் அதை பார்க்க முடியுமே தவிர போரில் வெற்றிங்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஒரு இருபத்தி ஆறு பேர் இறந்துட்டாங்க. அது வந்து அவங்க டூரிஸ்டாக போனவங்க. அது ரொம்ப ஒரு பரிதாபகரமான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு மாநில அரசாங்கமோ அல்லது மத்திய அரசாங்கமோ அந்த இருபத்தி ஆறு குடும்பங்கள், கணவனை, சகோதரனை, மகனை இழந்து வாடுகின்ற அந்த குடும்பங்கள் யாருக்குமே எதுவும் ஒரு ஒரு நிதி உதவி, ஃபைனான்சியல் காம்பன்சேஷன் கொடுத்தா மாதிரி நான் எந்த செய்தியும் பார்க்கல. ஆனால் இதுக்கு பழி வாங்குறதுக்காக நம்ம pakistan மேலே போய் ஒரு குண்டை போடுறோம்னாக்கா, நீங்கள் ஒரு ஒரு மிசைல் அனுப்புனீங்கன்னா ஒரு மிசைலோட காஸ்ட் எவ்வளோ இருக்கும் தெரியுங்களா? பல ஐம்பது கோடி நூறு கோடி இருக்கும் ஒரு மிசைலோட விலையே. ஒரு ஃபைட்டர் ஜெட் லாஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி லாஸ் வரும். ஒரு சராசரி ஒரு ரஃபாலே ஜெட்டு என்னுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியிலேருந்து மூவாயிரம் கோடி வரைக்கும் இருக்கும். ஸோ இவ்வளவு பணம் நம்ம செலவு பண்ணுறது வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அங்கே இருபத்தி ஆறு குடும்பங்களுக்கு எந்த உதவியும் செஞ்ச மாதிரி ஒருவேளை செஞ்சிருக்கலாம். நான் எந்த செய்தியில நான் படிக்கல, நீங்கள் படிச்சிருந்தா சொல்லுங்க. இது வந்து ஒன்று. ஸோ பொருளாதாரம் கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் அடி வாங்கும். ஏன்னு சொன்னால் கவர்மெண்ட்டுக்கு வந்து இப்போ நிறைய தளவாடங்கள் வாங்க வேண்டிய ஒரு இராணுவ தளவாடங்கள் வாங்க வேண்டிய இருக்கும். அது கையில் காசு இருக்காது. நம்ம ஒன்றும் பணக்கார நாடு கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, வரிகளை ஏற்றுவாங்க. இப்போ வரிகளை ஏற்றும் போது என்னாகும், ஒரு கம்பெனி நிறுவனங்களுடைய லாபம் வந்து இன்னும் குறையும், இப்போ மக்கள் வாங்கும் சக்தியும் ரொம்ப குறையும். ஸோ அதனால் வந்து இது வந்து ரெண்டு நாட்டுக்குமே பொருந்தும். ஆனால் பொருளாதார பாதிப்பு pakistan உக்கு அதிகமாக இருக்கும்.
இந்தியாவுக்கு குறைவாக இருக்கும். ஆனால் குறைவாக இருக்கும் அப்படின்றதுனால ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. அதுவும் வந்து ஒரு பெரிய பாதிப்பாக தான் இருக்கும். ஆனால் கம்பேர் பண்ணிங்கன்னா pakistan, ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா pakistan பங்குச்சந்தை வந்து நேற்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் சேர்ந்து பத்து சதவீதம் இறங்கியிருக்கு. ஆனால் நம்முடைய பங்குச்சந்தைகள் ஒரு சதவீதம் தான் இறங்கியிருக்கு. ஸோ அதனால் பார்க்கணும், இது மேலே போகும்போது இது எந்த அளவுக்கு எஸ்கலேட் ஆக போகுது, இதனால் வந்து எந்த எவ்வளோ செலவினங்கள் ஏற்பட போகுது, அந்த செலவினங்களை வந்து எப்படி இப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு அரசாங்கம் வந்து அந்த செலவினங்களெல்லாம் நம்ம தலையில தான் கட்ட போகிறாங்க. என்ன பண்ணுவாங்க, பாப்கார்னுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்றது ஐம்பத்தெட்டு பர்சன்ட் ஆக்கி விட்ருவாங்க. ஸோ இதுதான் நடக்கும். ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட பணம் வந்து இதுக்குன்னு வாருக்குன்னு தனியாக காசுலாம் கிடையாது. அப்போ வரிகள் அதிகமாகும் போது ஒட்டுமொத்த பொருளாதாரமும் மிகப்பெரிய லெவலில் சீரழியும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ஈவன் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க, அப்பயுமா?
அதாவதுங்க, நாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்னாக்கா முதல்ல வந்து இது நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்னு நம்ம தான் சொல்லிக்கிறோம் இல்லைங்களா? உலகத்திலேயே அதிகபட்சமான மக்கள் தொகை கொண்ட நாடு நம்ம நாடு. உலகத்திலேயே நம்பர் ஒன் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நாடு. ஆனால் இந்த உலகத்தில் அஞ்சு நாட்டுக்கு வந்து ஐநா சபையில் வந்து வீட்டோ பவர் இருக்கு. அந்த அஞ்சு நாட்டில் நம்ம ஒரு நாடு கிடையாது, கரெக்டுங்களா? அதே போல் எத்தனை நாடுகளுக்கு வந்து செக்யூரிட்டி கவுன்சிலில் இடம் இருக்குது, நமக்கு செக்யூரிட்டி கவுன்சிலில் கூட இடம் கிடையாது இல்லைங்களா? ஸோ உலகத்திலே நம்பர் ஒன் பாப்புலேஷன் நாடு. நம்ம நாட்டில் வந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டு நம் நம்ம தயாரிக்கிறதுல பிரான்ஸ் கிட்ட இருந்து தான் நம்ம வாங்குகிறோம். அதே போல் நீங்கள் பல விஷயங்கள் சொல்லலாம். ஸோ நம்முடைய பொருளாதாரம் வந்து pakistan ஐ கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாமே தவிர, ஒரு போர் வந்தால் அந்த போரை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய பொருளாதாரம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் இப்போ ரோட்டில் போகிறீங்க, ரோடு நல்லா இருக்குதா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குதா? ஸோ நம்முடைய நாடு வந்து இன்னமும் வந்து ஒரு அதாவது உலகத்திலே மூணாவது பெரிய எக்கானமி, நாலாவது பெரிய எக்கானமின்னு சொல்லிக்கலாம். ஆனால் நம்முடைய மக்கள் தொகை அதிகம். நீங்கள் வந்து பர் கேபிட்டா ஜிடிபி அதை பார்க்கணும். ஒரு தனிநபர் வருமானம் ஒரு ஆளுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் பணக்கார நாடு கிடையாது. ஒரு ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வந்தால் அதை தாங்கக்கூடிய சக்தி கண்டிப்பாக நமக்கு கிடையாது. இப்போ தாங்குவோம் எப்படின்னா இந்த மாதிரி நிறைய டேக்ஸஸ் அதிகமாகும். ஸோ அப்போ பொருளாதாரம் வந்து பின்னோக்கி போகும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் இவ்வளோ இருந்தாலுமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் இது வந்து உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்ச இந்த விஷயம் அரசாங்கத்தில் இருக்கிற பிரைம் மினிஸ்டருக்கோ அல்லது மற்றவங்களுக்கோ தெரியாமல் இருக்குமா? கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவங்க வந்து pakistan கூட ஓரளவுக்கு சமாதானமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் எந்த ஒரு நாடுமே வந்து இந்தியாவுக்கு அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுக்கல.
அமெரிக்கா கூட என்ன சொல்றாங்க, இந்தியா எங்களுக்கு நட்பு நாடு, ஆனால் pakistan எங்களுக்கு நட்பு நாடு தான், இவங்க ரெண்டு பேரும் இதை ஒன்றா பேசி தான் தீர்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் pakistan உக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு நாடுகள், ஒன்று துருக்கி, இன்னொன்று வந்து அசர்பைஜான். இந்த ரெண்டு நாடுமே வந்து ஓப்பனாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுக்கு உலகத்தில் எந்த ஒரு நாடுமே நமக்கு அன்கண்டிஷனல் சப்போர்ட்டு கொடுக்கல. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காலகட்டத்தில் உலக நாடுகள் இப்போ ஆல்ரெடி வந்து சவுதி அரேபியா வந்து மீடியேட் பண்ணுறதுக்காக இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. ஈரானோட மினிஸ்டர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பல நாடுகள், ட்ரம்ப்பும் சொல்லியிருக்கிறாரு, தேவைப்பட்டால் நானும் வந்து உங்களுக்கு சமாதான பேச்சுவார்த்தைக்கு நான் உதவி செய்கிறேன். ஸோ இந்த வார் எஸ்கலேட் ஆச்சுனால் பாதிப்பு pakistan உக்கு இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலக அளவிலேயே பாதிப்பு இருக்கும். அதனால உலக தலைவர்களே வந்து
ஏ சார், செயின் ரியாக்ஷன் இருக்கும், ரைட். ஆனால் என்னென்னா அமெரிக்கா ரொம்ப நாளாகவே சொல்லும், நான் வந்து சமாதானப்படுத்துகிறேன், நான் வந்து மீடியேட் பண்ணி தரேன்னெல்லாம் சொல்லும். இந்தியா ஒரு காலம் அதை ஏற்றுக்கிட்டது கிடையாது. இப்போது அன்கண்டிஷனல் சப்போர்ட் இந்தியாவுக்கு இல்லைன்ற மாதிரியே யாருமே இந்தியாவை கண்டிக்கவும் இல்லை. இல்லை இந்தியாவை நாங்கள் கண்டிக்கிறோம் இந்த தாக்குதலுக்கு, ஆப்ரேஷன் சிந்தூர் pakistan மேலே இப்படி ஏவுகணை வீசியிருக்கக்கூடாதுன்னு யாரும் கண்டிக்கவும் இல்லை. இல்லை, அதுவும் பார்க்கணும்ல.
அதாவதுங்க ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு நடுநிலையாக இருக்கிற நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த ரெண்டு பேரை பார்த்து சண்டை போட்டுக்காதீங்கப்பா, சமாதானமாக போங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவீங்களா தவிர யாரோ ஒருத்தர் செய்யறது வந்து நீங்கள் செய்யறது தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஸோ நீங்கள் வந்து அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பராக இருந்தால் ஒழிய அதை சொல்ல மாட்டீங்க.
இல்லை சார், ரஷ்யா உக்ரைன் மேலே போர் தொடுத்த போது உலகத்தில் பல நாடுகளும் கண்டிச்சாங்க. ரஷ்யாவை கண்டிக்கவே செஞ்சாங்க, சாங்ஷன்ஸ் விதிச்சாங்க. அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், ஜப்பான், கொரியான்னு எல்லா நாடுகளும் அதனுடைய நேச நாடுகளாக இருக்கக்கூடிய, ரஷ்யாவுக்கு நெருங்கிய நட்பு நாடாக இருக்கக்கூடிய சீனா, இந்தியா மாதிரியான நாடுகள் கூட எதிர்க்கலையே தவிர இது பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்துங்கன்னு அப்படி தான் நம்ம மேலோட்டமாக தான் சொன்னோமே தவிர மற்றபடி நம்ம எதிர்க்கலை இல்லை ஆதரிக்கலை, அப்படி தானே இருந்தோம். ஆனால் ரஷ்யாவை உலக நாடுகள் பல நாடுகள் எதிர்த்துச்சுல்ல. இப்போ இந்தியா அப்படி எதிர்க்கிறதுக்கு யாரும் இல்லை. இல்லை, அந்த வகையில் நம்ம ஒரு முன்னோக்கி தானே இருக்கோம்,
அதாவதுங்க இப்போ இந்தியாவை யாரும் எதிர்க்கலன்றீங்க, pakistan ஐ மட்டும் யாராவது எதிர்த்தாங்களா? pakistan செஞ்சு தப்புன்னு யாராவது சொன்னாங்களா? ஸோ அது அதையும் நீங்கள் கவனிக்கணும். ஸோ என்னன்னா
ரைட். இப்போ து துருக்கி அசர்பைசான்லாம் ஒரு அதை நம்ம பெருசாக எடுத்துக்கணுமா என்ன?
இல்லை, அந்த அசர்பைஜான் துருக்கி அதை விட்டுருங்க, அவங்க ரெண்டு பேர் சப்போர்ட் பண்ணாங்க pakistan உக்கு. மற்றவங்க எல்லாமே வந்து யாருமே வந்து pakistan செஞ்சது தப்புன்னு சொல்லலை.
ஸோ இப்போ இதை இதை வந்து உலகம் எப்படி பார்க்குதுன்னா, இந்தியாவுக்கும் pakistan உக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, இதை இவங்க சமாதானமா பேசி தீர்த்துக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, இது இந்தியா செஞ்சது சரினோ அல்லது pakistan செஞ்சது சரினோ யாருமே சொல்ல மாட்டாங்க.
அது அதான் அது நம்மளோட குளோபல் பொசிஷன் அந்த மாதிரி தானே சார். நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்கோம்ல, ஒரு பெரிய சந்தை, ஒரு பெரிய நாடு, அப்போ நம்மளை பகச்சிக்க யாருமே விரும்ப மாட்டாங்கல்ல.
அதாவதுங்க அது அதெல்லாம் வந்து நம்ம சிலதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆர்கியூபிள் விஷயம்தான் அது. ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், நம்மளை யாரையுமே பகைச்சிக்க விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். உலகத்தில் கிட்டத்தட்ட இரநூறு நாடுகள் இருக்கு. அதில் ஒரு மிகப்பெரிய பணக்கார நாடு அமெரிக்கா. இந்த இரநூறு நாடுகள் பல நாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்து அமெரிக்காவில் போனால் நம்ம நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லீகலாக அமெரிக்காக்குள்ள இருக்கிறாங்க. நிறைய நாடுகளை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. ஆனால் அத்தனை நாடுகளை சேர்ந்தவங்களையும் விட்டுட்டு இந்தியர்களை மட்டும்தான் ட்ரம்ப்பு கையில விலங்கிட்டு காலில் விலங்கிட்டு இராணுவ விமானத்துல இந்தியாவுக்கு அனுப்புனாரு. ஸோ இன்னைக்கு தேதி வரைக்கும் அமெரிக்காவிலிருந்து கை விலங்கிடப்பட்டு கால் விலங்கிடப்பட்டு தாய்நாட்டுக்கு அமெரிக்காவினுடைய இராணுவ விமானம் மூலம் அனுப்பப்பட்ட ஒரே நாட்டு மனிதர்கள் இந்தியர்கள் மட்டும்தான். வேற எந்த நாட்டு சேர்ந்தவங்களையும் அவர் அந்த மாதிரி அனுப்பல. அப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான நாடா இருந்தாக்கா அவங்க எதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கணும்? அப்ப அதை பேசும்போது அதை அதை சப்போர்ட் பண்ற சிலர்லாம் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் அது அவங்க நாட்டு ரூல் அப்படிதான் சார் அப்படின்னாங்க. அவங்க நாட்டு ரூல் அப்படியாவே இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவங்க நாட்டு ரூல் அப்படி இருக்குதுன்னா அந்த ரூலை வந்து இந்தியர்களுக்கு மட்டும்தான் அவங்க அப்ளை பண்ணுவாங்களா? அல்லது அமெரிக்கால இந்தியர்கள் மட்டும்தான் வந்து இல்லீகல் இமிகிரண்டா இருக்கிறாங்களா? வேற நாட்டை சேர்ந்தவங்க யாருமே இல்லையா? ஸோ ஆனால் நாம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், கண்டிப்பா உண்டு. நம்மளோட வந்து ஒரு உலகத்திலே மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, நமக்கு வந்து கன்சம்ஷன் ஸ்டோரி இருக்கு, நிறைய வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே வந்து கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நிறைய வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து பணம் போட்டிருக்கிறாங்க. அது அது இருக்கு, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதனாலேயே வந்து இந்தியா செய்யறது எல்லாமே சரி அப்படின்னு சொல்லுவாங்கன்னா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஸோ பொதுவாக யாராக இருந்தாலுமே ஒரு சண்டைன்னு வந்தாலே பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஏன்பா சண்டை போடுறீங்க, சமாதானமாக போங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர, இல்லை இல்லை இவர் பெரிய ஆளு அதனால இவர் சொல்றதுலாம் ரைட்டு அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
சார், இப்போ இந்த சுச்சுவேஷனில் இப்போ வழக்கமாக போர்க்காலம் அல்லது போர் சூழல் நிலவுதுன்னா கூட தங்கம் விலை ஏறுறதும் சரி அல்லது கச்சா எண்ணெய் விலை ஏறுறதும் சரி அது இயல்பாக இருக்கும். காரணம் அங்கே அந்த பகுதியில் போருங்க, வளைகுடால ஒரு அன்ரெஸ்ட்டுங்க, அங்கே கொஞ்சம் சிக்கல், ஸோ அதனால் விலை ஏறுது. இல்லை இன்னும் போரே நடந்துச்சுன்னா உக்ரைன் ரஷ்யா வாரோ இல்லை காசா பிரச்சனையிலையோ தங்க விலை ஏன்னா ஸ்டேபிளாக இருக்கிறதுக்காக அது ஏறுச்சு, பெட்ரோல் டீசல் விலையும் ஏறுச்சு. இப்போ இந்தியாவுக்கும் pakistan உக்குமே இப்படி ஒரு பிரச்சனைங்கிற நேரத்தில் தாக்குதல், ஆயுத தாக்குதலுக்கே நம்ம நகர்ந்துட்டோங்கிற சூழலில் அப்போது தங்கம் விலை, கச்சா எண்ணெய் விலை ஏறுவதற்கான மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்கனவே ஏறிட்டு இருக்கு, இன்னும் கூடுதலாக ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
பொதுவாங்க உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா அன்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் வந்து இந்த கல்ஃப் ரீஜனில் தான் இருக்கும். ஏன்னா இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஈரான், ஸோ இந்த ஏரியாவில் தான் பெரும்பாலான வந்து ஒரு அமைதியின்மை அப்படின்றது இருக்கும். ஆனால் பெரும் உலகத்தில் தயாரிக்கப்படுகின்ற குரூட் ஆயில், கச்சா எண்ணெயில் பெரும்பகுதி இந்த ஏரியாவில் தான் தயாரிக்கிறாங்க. அதனால தான் இங்கே ஏதாவது ஒரு அன்ரெஸ்ட் வந்ததுனால், இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுனால் கச்சா எண்ணெய் விலை ஏறும். ஆனால் மற்றபடி இப்போ ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கு நடந்ததுனால வந்து கச்சா எண்ணெய் எல்லாம் வந்து பெருசாக ஏறல. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ரெண்டு நாட்டுக்கு சண்டை நடந்ததுனாக்கா கச்சா எண்ணெய் விலை ஏறுமானா அது ஏறாது. ஏன்னா இந்தியாவும் ஒரு கச்சா எண்ணெய் உற்பத்தி நாடு கிடையாது, pakistan உம் க கச்சா எண்ணெய் உற்பத்தி நாடு கிடையாது. ரெண்டு நாடுமே வந்து மற்ற நாடுகள் கிட்ட இருந்து தான் கச்சா எண்ணெயை வாங்க.
ஏ சார், ரா இராணுவ பயன்பாட்டிற்கு அது அதிகமாக வாங்குற ஒரு சூழல் வரும்ல, நிறையா அது பயன்படுறத சூழல் அதிகமாயிரும்ல, அதுக்கு அப்படியான ஆங்கிள்.
அது இருக்கலாம். பட் அது அது அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு நூறு லிட்டர் வாங்குறீங்க, அதில் ஒரு எண்பது லிட்டர் மக்கள் பயன்படுத்துகிறாங்க, ஒரு இருபது லிட்டர் நீங்கள் இராணுவத்துக்கு பயன்படுத்துகிறீங்க. இப்போது சண்டைன்னு வரும்போது என்ன பண்ணிடுவாங்க, முதல்ல பெட்ரோல் விலை தான் ஏற்றிடுவாங்க. ஏன்னா அரசாங்கத்துக்கு நிறைய வருமானம் தேவை, இன்னும் புதிய தளவாடங்கள்லாம் வாங்கணும், புதிய இராணுவ விமானங்கள் வாங்கணும், அதெல்லாம் கையில் காசு இல்லைன்றதுனால எங்கே முதல்ல டேக்ஸ் ஏற்றுவாங்க, பெட்ரோல் டீசல் விலை ஏற்றி விட்ருவாங்க.
ம் ம் ம்
அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பொதுமக்கள் வாங்குறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ம்
ஸோ அந்த குறையிற பெட்ரோல் டீசலை தான் வந்து இராணுவத்துக்கு அவங்க பயன்படுத்திப்பாங்க. ஸோ இதனால் வந்து கண்டிப்பாக வந்து பெட்ரோல் விலைலாம் ஏறுமா அப்படின்னா ஒரு ஒரு direct one to one correlation கிடையாது.
ம்
ஒரு பெட் கச்சா எண்ணெய் உற்பத்தி நாடுகளுக்குள்ளார எதனா பிரச்சனை வந்ததுன்னா ஏறும்.
ஓகே. ம் ம் ம்
இப்போ இங்கே வந்திருக்கிற பிரச்சனை இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இது ரெண்டுமே வந்து கச்சா எண்ணெய் உற்பத்தி நாடுகள் கிடையாது.
ஓகே. தங்கம் தங்கம் விலை சார்?
தங்கம் விலையில ஓரளவுக்கு பாதிப்பு இருக்கும். பட் தங்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் எப்போ பிரச்சனை வரும்னா ஒரு உலகளாவிய பிரச்சனை வந்தால் தான் தங்கத்தோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். இது வந்து ஏதோ ஒரு லிமிட்டடாக ஒரு ரெண்டு நாடுகள். ஸோ இன்னைக்கு தேதி வரைக்கும் இது இன்னைக்கு தேதி வரைக்கும் இது வந்து இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ளார ஒரு சிறிய பிரச்சனையாக தான் பார்க்கப்படுகின்றது இல்லைங்களா? ஸோ இந்த இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமாவும் இது வந்து ஒரு சிறிய அளவான பிரச்சனை தான் அப்படின்னு தான் தோணுது.
ஓகே.
இது நான் ஒருவேளை நாளைக்கு பெருசாக ப்ளோ அப் ஆகுமா அப்படின்னு கேட்டாக்கா அது ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறவு தான்.
ம்
ஏன்னா நம்ம நாட்டையும் எந்த நாடும் சப்போர்ட் பண்ணலை, pakistan ஐயும் எந்த நாடும் சப்போர்ட் பண்ணலை. எல்லா நாடுகளுமே வந்து இவங்க சமாதானமாக போகணும் அப்படின்னு தான் அதை இன்சிஸ்ட் பண்ணுறாங்க.
ஸோ அதனால் வந்து இது ஒரு பெருசாக ப்ளோ அப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஏதோ ஒரு காலகட்டத்தில் pakistan உம் சரி இந்தியாவும் சரி ஏதோ ஓரளவு கொஞ்சம் தணிஞ்சு தான் போகணும். ஏன்னா ஒரு பிடிவாதமாக இருந்தாங்கன்னா ஒரு இது வந்து பிரச்சனை வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வரும்.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Two D Entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.